குன்னூரில் கடந்த 22 ஆண்டுகளாக சாலையோரங்களில் சுற்றித் திரியும் நாய்களுக்கு காலை மற்றும் மாலை நேரங்களில் உணவு வழங்கும் ஓய்வு பெற்ற ராணுவ பெண் பணியாளர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் ராணுவ மையம் பேரக்ஸ் MRC குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் நயனா, வயது 60. இவர் MRC ராணுவத்தில் ஸ்டெனோகிராஃபராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் நாய்கள் மீது அதிகம் பாசம் வைத்துள்ளதால் சாலையோரங்களில் மற்றும் சுமார் 200க்கும் மேற்பட்ட தெருநாய்களுக்கு காலை மற்றும் மாலை நேரங்களில் உணவு வழங்கி வருகிறார். குறிப்பாக இறைச்சி, பிஸ்கட், பால் என்று பல்வேறு வகையான உணவுகளை ஆங்காங்கே இருக்கும் நாய்களை தேடிச் சென்று கொடுத்து வருகிறார். இவர் வரும் நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் நாய்கள் ஆர்வத்துடன் துள்ளி குதித்து ஓடி வந்து இவரின் அரவணைப்புக்கு ஏற்றவாறு உணவுகளை உட்கொள்கிறது. தற்பொழுது ஓய்வு பெற்ற நிலையில் இன்னும் 2 மாதத்தில் சொந்த ஊரான கேரளாவிற்கு இவர் செல்ல உள்ளதால் நாய்களை விட்டு பிரிந்து செல்ல மனமில்லாமல் கவலை அளிக்கிறது என்று வேதனை தெரிவித்தார். கடந்த 22 ஆண்டுகளாக சம்பளத்தின் ஒரு பகுதியை நாய்களுக்கு செலவு செய்து வந்தது மனதிற்கு நிறைவாக இருந்ததாகவும் அவர் தெரிவித்தார்.